Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், குடியுரிமை இது எல்லாமே பார்ட் 1 வீடியோவில் பார்த்துருந்தோம். அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா 6th term 2 குடிமையியல்ல இயல் 2 இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ற தலைப்பின் கீழே உள்ள ஒரு பாடப்பகுதி பார்த்துருந்தோம். இந்த ரெண்டு வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது பார்த்துட்டு இங்கே வரும்போது உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். ஸோ நம்ம டுடே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடிப்படை உரிமை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பார்த்துருந்தோம் அப்படின்றத ஒரு கிளைன்ஸ் ரீகால் பண்ணிக்கலாம். இந்திய அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு உருவான விதம், இந்திய அரசியலமைப்பின் முக்கிய சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்றத நாம் பார்த்தோம். அடுத்து பிரியம்பிள் முகவுரை பற்றி பார்த்தோம். அதுக்கடுத்து குடியுரிமை பற்றி பார்த்தோம். இந்த குடியுரிமையில குடியுரிமை வழங்கல், குடியுரிமை பெறுதல், குடியுரிமை இழத்தல் இந்த இரண்டையுமே நாம் பார்த்துருப்போம். இந்த குடியுரிமை சட்டம் நமக்கு 1955 நிறைவேற்றி இருப்பாங்க. ஓகே, டுடே அதை தொடர்ச்சியாக நாம் அடிப்படை உரிமைகள் தான் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி 3ல தான் இந்த அடிப்படை உரிமைகள் இருக்குது. பகுதி 3ல சட்டப்பிரிவு 12லிருந்து 35 வரைக்கும் நமக்கு கொடுத்திருப்பாங்க. இந்த அடிப்படை உரிமைகள் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து தான் எடுத்திருப்பாங்க. நமக்கு ஆல்ரெடி இந்திய அரசியலமைப்பின் முகவுரையுமே நமக்கு அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல இருந்து தான் எடுத்திருப்பாங்க அப்படின்றதையும் நாம பார்த்திருக்கோம். முதல்ல இந்த இந்திய அரசியலமைப்பு 7 அடிப்படை உரிமைகளை பெற்றிருந்துச்சு. ஆனா இப்போ 6 அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் இருக்குது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 இந்தியாவின் மகா சாசனம் அப்படின்னு நாம அழைக்கிறோம். இந்தியாவில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே அடிப்படை உரிமைகள் பொதுவானதாக திகழ்கின்றது. இருந்தாலும் இந்திய குடிமக்களுக்கு மட்டும்னு தனியா ஒரு சில அடிப்படை உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு இந்திய அரசியலமைப்புல. அடுத்து அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, இதை சட்டப்பிரிவு 32ல கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, எப்போ நம்ம ஒரு கோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்றோம் அப்படின்னா அது இந்திய அரசியலமைப்புக்கு அப்பாற்பட்டு இருந்தது அப்படின்னா அப்போ நாம சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட்ல அப்ளை பண்ணி நமக்குரிய நீதியை வந்து நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். அதை தான் இந்த சட்டப்பிரிவு 32 விவரிக்கும். இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணையை நாம நீதி பேராணை அப்படின்னு அழைக்கிறோம். ஒரு சில சட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் தடை செய்யப்பட்டிருக்கும். அதாவது பார்லிமெண்ட்ல சட்டங்கள் வந்து நிறைவேற்றுவாங்க, ஆனா அதாவது சொல்லுவாங்க, சட்டங்களை வந்து வெளிப்படுத்துவாங்க, அந்த சட்டங்கள் நிறைவேற்ற போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீதிமன்றத்தால அது தடை செய்யப்பட்டிருக்கும். ஏனெனில் ஒரு சில முக்கியமான காரணங்கள் அது வந்து மக்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். அந்த பார்லிமெண்ட் சட்டத்தை வந்து தடை செய்யக்கூடிய உரிமை வந்து நமக்கு உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றம் இரண்டுக்குமே இருக்குது. இந்த இரண்டு நீதிமன்றங்களுமே 5 வகையான நீதி பேராணைகளை பிறப்பிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றிருக்கின்றது. அது என்னென்ன அப்படின்றத நம்ம பின்னாடி பார்த்துடலாம். இந்த மாதிரி மக்களுடைய உரிமைகளை உச்சநீதிமன்றம் காக்கிறதுனால உச்சநீதிமன்றத்தை அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு அழைக்கிறோம். பி.ஆர். அம்பேத்கரின் கூற்றுப்படி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் அல்லது ஆன்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் இரண்டுமே 5 வகையான நீதி பேராண்மையை வழங்கக்கூடிய அதிகாரம் பெற்றிருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த நீதி பேராணை என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று ஆட்கொணர்வு நீதி பேராணை. சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இந்த நீதி பேராணையானது பாதுகாக்கின்றது. அடுத்து கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த கட்டளையுறுத்தும் நீதி பேராணை பயன்படுகின்றது. அடுத்து தடையுறுத்தும் நீதி பேராணை. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படும் போது உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்றம் இந்த தடையுறுத்தும் நீதி பேராணையை பிறப்பிக்கும். அடுத்தது பாருங்க, ஆவண கேட்பு பேராணை. உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கோ தனக்கோ அல்லது உயர் அதிகாரிகளுக்கோ அனுப்ப செய்வதற்கு கீழ் நீதிமன்றங்களுக்கு உத்தரவிடக்கூடிய ஒரு பேராணை தான் ஆவண கேட்பு பேராணை. அடுத்து தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இது சட்டத்துக்கு புறம்பா தகாத முறையில அரசு அலுவலகங்களை கைப்பற்றுவதிலிருந்து பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த நீதி பேராணை தான் தகுதி முறை வினவும் நீதி பேராணை. அடுத்தது உரிமைகள் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பிரிவு 1 சமத்துவ உரிமை. இதுல பிரிவு 14ல இருந்து 18 வரைக்கும் நமக்கு கொடுத்திருக்காங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு 14, பிரிவு 15 மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுவதை தடை செய்தல். பிரிவு 16 பொது வேலைவாய்ப்புகளில் சமவாய்ப்பு அளித்தல். பிரிவு 17 தீண்டாமை ஒழித்தல். பிரிவு 18 இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். இரண்டாவது சுதந்திர உரிமை. இது பிரிவு 19ல இருந்து பிரிவு 22 வரைக்கும் கொடுத்திருக்காங்க. பிரிவு 19ல பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூட்டுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. பிரிவு 20 குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21 வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை, பிரிவு 21. அடுத்து பிரிவு 21A தொடக்க கல்வி பெறும் உரிமை. இது நமக்கு 2002ல தான் நிறைவேற்றியிருப்பாங்க. இது பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்து பிரிவு 22 சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. மூன்றாவது சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இதுல 2 பிரிவுகள் இருக்கு. பிரிவு 23, பிரிவு 24. பிரிவு 23 கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். பிரிவு 24 தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். அடுத்த நான்காவது சமய சார்பு உரிமை. இதுல 4 பிரிவுகள் நமக்கு கொடுத்திருப்பாங்க. பிரிவு 25ல இருந்து பிரிவு 28 வரைக்கும். பிரிவு 25 எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு 27 எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். பிரிவு 28 மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. அடுத்து ஐந்தாவது கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. பிரிவு 29 சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. பிரிவு 30 சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. அடுத்து ஆறாவது அரசியல் அமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதுல நமக்கு பிரிவு 31 கொடுக்கணும். ஆனா பிரிவு 31 என்ன உரிமை அப்படின்னா சொத்துரிமை. முதல்ல இது அடிப்படை உரிமைகள்ல இருந்தது. அதுக்கடுத்து அடிப்படை உரிமைகள்ல இருந்து நீக்கிட்டாங்க 1978ஆம் ஆண்டு. இதை அதுக்கு அடுத்து பார்ப்போம். பிரிவு 32ல தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்தை அணுகி அடிப்படை உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் பிரிவு 22இல் உள்ள சட்டம். அடுத்தது பாருங்க, 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலில் இருந்து சொத்துரிமையை நீக்கியிருப்பாங்க. அந்த பிரிவு 31 இதுல சொத்துரிமை தான் இருந்திருக்கும். இப்ப இந்த சொத்துரிமையை எதுல சேர்த்திருக்காங்க அப்படின்னா பகுதி 12ல பிரிவு 300A கீழே ஒரு சட்ட உரிமையாக இந்த சொத்துரிமையை வச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியும் எப்போ அப்படின்னா குடியரசுத் தலைவரால் அவசர நிலையானது அறிவிக்கப்படும் பொழுது. இந்த குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படுவது நமக்கு சட்டப்பிரிவு 352ல இருக்குது. இப்படி அவங்க அவசர நிலை அறிவிக்கும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 19இன் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தானாகவே நிறுத்தப்படுகின்றது. அது மட்டும் இல்லாம மற்ற அடிப்படை உரிமைகளையுமே குடியரசுத் தலைவரால் ஆணை பிறப்பிப்பதன் மூலமாக நிறுத்தி வைக்க முடியும். ஆனா ஒரு உரிமை, அடிப்படை உரிமையை நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த உரிமையானது நாடாளுமன்றத்தால் கட்டாயமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். யாரு குடியரசுத் தலைவர் வந்து உரிமையை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலுமே அவங்க வந்து பார்லிமெண்ட்ல அதிகாரம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். இந்த அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் நமக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பகுதி 4ல கொடுத்திருப்பாங்க. சட்டப்பிரிவு எண் 36ல இருந்து 51 வரைக்கும் இந்த அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இருக்கும். இந்த அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டும் நெறிமுறைகளுக்கு தனியா எந்த ஒரு வகைப்பாட்டையும் பெற்றிருக்கல. இருந்தாலும் இதை வந்து பொருள் அடக்கம் வழிகாட்டுதல் அடிப்படையில 3 பிரிவுகளாக பிரிக்கிறோம். அது என்னென்ன அப்படின்னா சமதர்மம், காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை அப்படின்னா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை மூன்றாக நாம பிரிக்கிறோம். இந்த கொள்கைகள் எல்லாமே நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. இருந்தாலும் இது ஒரு நாட்டை நிர்வகிக்க முக்கியமானதாக திகழ்கின்றது. சமுதாய நலனை மக்களுக்கு தருவதுதான் இதனுடைய முக்கிய நோக்கம்.
அடுத்து இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு அரசு நெறிமுறை கோட்பாடுகளை டாக்டர் BR Ambedkar விவரிக்கிறாரு. அடிப்படை உரிமைக்கும் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளுக்கும் என்னென்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்துடலாம். அடிப்படை உரிமைகள் அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல இருந்து பெறப்பட்டது. ஆனா அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வந்து அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. அடிப்படை உரிமைகளை அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. ஆனா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்களாகவே வழங்க முடியும். அடுத்து அடிப்படை உரிமைகள் நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். இங்க அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்தவே முடியாது. அடுத்த வித்தியாசம் என்ன அப்படின்னா, சட்ட ஒப்புதல்கள் பெற்றது இந்த அடிப்படை உரிமைகள். ஆனா இது தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதல்களை பெற்றது அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். அடுத்தது அடிப்படை உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றது. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் கொள்கைகளை செயல்படுத்தும் போது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகத்தை உறுதி செய்வதற்கு பயன்படுகின்றது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, பிரிவு 21A கட்டாய கல்வி, தொடக்க கல்வி அந்த சட்டம் பார்த்தோம் இல்லையா, அது வந்து 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் படிதான் இந்த அரசியலமைப்பின் பிரிவு 45 திருத்தப்பட்டு பிரிவு 21Aக்கு கீழே தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை 6 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகின்றது. இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா ECCE அப்படின்னு சொல்றோம். அதாவது early childhood care and education. இது நமக்கு பிரிவு 21Aக்கு கீழே மாற்றப்பட்டிருக்கு. எந்த ஆண்டு அப்படின்னா 2002ஆம் ஆண்டு. எத்தனாவது சட்ட திருத்தத்தின்படி? 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் படி. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அடிப்படை கடமைகள். நமக்குன்னு ஒரு சில அடிப்படை கடமைகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அடிப்படை கடமைகளை முன்னாள் சோவியத் யூனியன், அதாவது ரஷ்யான்னு சொல்றோம் இல்லையா, அந்த ரஷ்யா நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது தான் இந்த அடிப்படை கடமைகள். 1976ஆம் ஆண்டு சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டி வந்து அமைக்கப்பட்டது. இந்த கமிட்டி தான் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம் திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன்படி 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதுல நம்மளுடைய அரசியலமைப்பில் குடிமக்களின் பொறுப்புகளையும் சிலவற்றை சேர்த்திருப்பாங்க. இவ்வாறு சேர்க்கப்பட்ட பொறுப்புகளை தான் குடிமக்களின் கடமைகள் அப்படின்னு அழைக்கப்படுது. நம்ம ஆல்ரெடி ப்ரீஅம்பிள்ல பார்த்தோம் இல்லையா, 1976ல 42வது சட்ட திருத்தத்தின்படி 3 புதிய சொற்களை சேர்த்தாங்க அப்படின்ட்டு. அந்த டைம்ல தான் இதையுமே நமக்கு சேர்த்திருக்காங்க. அடிப்படை கடமைகள் அப்படின்ற ஒரு சில கோட்பாடுகளை சேர்த்திருக்காங்க.
இது மட்டும் இல்லாம அரசியலமைப்பின் பகுதி 4A என்ற ஒரு புதிய பகுதியையும் சேர்த்திருக்காங்க. இந்த புதிய பகுதி 51A என்ற ஒரே ஒரு பிரிவை மட்டும்தான் பெற்றிருக்கு. இது குடிமக்களின் 11 கடமைகளை விளக்கக்கூடிய ஒரு சட்ட தொகுப்பாக விளங்குகின்றது. அந்த 11 அடிப்படை கடமைகள் என்னென்ன அப்படின்றத நாம பார்க்கலாம். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கைகள், நிறுவனங்கள், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதித்து நடக்க வேண்டும். இரண்டாவது கடமை, சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை போற்றி வளர்க்க வேண்டும். மூன்றாவது, இந்தியாவில் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும். நான்காவது, தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாராக இருக்க வேண்டும் அனைத்து இந்திய குடிமக்களும். ஐந்தாவது, சமய, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை மறந்து பெண்களை தரக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரித்து பெண்களின் கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்தி இந்திய மக்கள் அனைவரிடையும் சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும். இது ஐந்தாவது கடமை. ஆறாவது கடமை, நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாக்க வேண்டும். ஏழாவது, காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலை ஏற்படுத்த வேண்டும். இதுவும் ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமை. எட்டாவது, அறிவியல் கோட்பாடுகள், மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்க்க வேண்டும். ஒன்பதாவது, வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். பத்தாவது, தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட்டு தேசத்தின் நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனைக்காக உழைக்க வேண்டும். அடுத்தது, 6 முதல் 14 வரையுள்ள குழந்தைகள் அனைவருக்குமே கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்க வேண்டும். இந்த சட்டப்பிரிவு தான் 86வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 2022 படி 51A என்ற சட்டப்பிரிவின் கீழ் 11வது அடிப்படை கடமையில அறிமுகப்படுத்தி இருப்பாங்க. இந்த பிரிவின் கீழ் அனைத்து இந்திய குடிமக்கள் அல்லது பெற்றோர்களாக இருந்தாலும் சரி அல்லது வளர்க்கிறவங்களாக காப்பாளர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து குழந்தைகளுக்கும் 6 முதல் 14 வயது வரை கல்வி அளிக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும். இதுதான் இந்த உரிமை. இது எதுல இருக்கு அப்படின்னா 51Aக்கு கீழே 11வது அடிப்படை கடமையாக இருக்குது. இது வரைக்கும் நம்மளுடைய அடிப்படை கடமைகள் பார்த்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் நாம நடுவண் மாநில உறவுகள் நாம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.